அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா தவிர்க்க முடியாத செலவுகள் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், எதிர்பாரா தவிர்க்க முடியாத செலவுகள் வரும். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம், நீங்கள் எதிரே பார்க்காத திடீர் திடீர் செலவுகள் வரும். அது அதுக்கு லைட்டாக ஒரு தடுமாட தடு தடுமாற வைக்கும். தவிர்க்க முடியாத செலவாகவும் இருக்கும். எதிர்பாராத தவிர்க்க முடியாத செலவுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நீங்கள் Astro Mind therapy அன்புள்ளங்கள் முன்னெச்சரிக்கையாக அதுக்கு ஏற்றபடி பண்ணிக்கணும். ஒரு கையிருப்பு வச்சுக்கிறது, இல்லை யார்கிட்ட எப்படி பெரட்டிக்கலாம், ஒரு ஐடியா பிளானிங் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் பெருசாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் எட்டில் போய் மறைகிறார். அவர் யார்? அப்படி ஒரு நன்மையை, அதிர்ஷ்டத்தை, காரிய வெற்றியை, பெரிய தன வருவாயை கொடுக்கக்கூடியவர். அவர் எட்டில் போய் மறையிறப்ப எட்டில் மறைஞ்சு ரெண்டாம் பாவத்தையும் பார்க்குறார். எதிர்பாராத செலவுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி மூணு பன்னெண்டு கூடிய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அவர் நீச்ச கதியில் இருக்கார். அப்போ பெரிய அளவு விரயம் வராது, சிக்கனமாக இருக்கணும்னு இந்த அறிவுறுத்தலுக்கு நீங்கள் யோசிக்கிறப்ப ரொம்ப சிக்கனமாக புதிய முயற்சி பண்ணாமல் கண்ட்ரோலாக இருப்பீங்க. அது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரும்னு சொல்கிறதுக்கான ரீசன் அந்த சூரியனும் இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் ஒன்பதில் இருக்கிறப்ப பெருமை புகழ் மரியாதைக்காக குடும்பத்திற்காக வேறு வழி இல்லைன்னு செய்யக்கூடியது, அதுதான் தவிர்க்க முடியாத செலவுகள், அதை கொடுப்பாங்க. பொதுவிலேயே இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யும்.
இப்போ செவ்வாய் சனி சேர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்குறப்ப பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் சிக்கல் வர்ற மாதிரி செலவுகளை கொடுத்துட்ரும், பேருக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். தனத்தில் அதீத விழிப்புணர்வு தேவை. இந்த புதன் வந்து நீச்சமாகிறது ஒரு வகையில் நல்லது, புதிய முயற்சிகள்லாம் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் உங்கள் லக்னா உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் போல் வேலை பார்க்கக்கூடிய அந்த கேது நிழல் செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களை சும்மா இருக்க விட மாட்டார், ஏதாவது செய்வோன்னுலாம் தோணும். அப்போ கவனமாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு செலவுகள் வருங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்போ முயற்சிகளை நல்லா ஆராய்ச்சி பண்ணி முயற்சியில் இறங்கிக்கணும். தேவையில்லாத வேலை வச்சுக்கக்கூடாது. ஏன்னா தவிர்க்க முடியாத செலவு வரும், எதிர்பாராத செலவு வருங்கிறப்ப அதை மீட் அவுட் பண்ணுறப்ப புதுசாக ஏதாவது அது இது இழுத்து விட்டுக்கிட்டு சிக்கல் பண்ணிக்கக்கூடாது, அதை பார்த்துக்கணும். அண்ட் எட்டாம் இடம் வலுக்கிறது எதிர்பாராத விஷயங்கள் பல இது நடக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி ஒன்பதில் இருக்கிறதால பெரிய கண்டங்கள் பிரச்சனைகள் வராது. பட் பேரு புகழுக்காக மற்றவங்களுக்காக சூழல் மற்றவங்க சூழல் இப்படி இவங்கெல்லாம் கெடுத்துருவாங்க. அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது, பார்த்துக்கோன்னு தான் நான் நினச்சேன், பட் என்ன அறியாமல் செஞ்சுட்டேன்ருவீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த யோகாதிபதி உட்கார்றது கொஞ்சம் வலிமை இல்லை, அது புத்திக்குரியவன். ஆனால் ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த குரு பகவான் பத்தில் இருக்கிறப்ப பாவக ரீதியாக நல்லது, பட் நல்ல சுப பலன்களை கொடுப்பாரா அப்படின்னாக்கா அது பதவியை பறிக்கிற மாதிரி, மரியாதையை கெடுத்துக்கொள்வது மாதிரி, சிக்கல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனைகளை கஷ்டத்தை இழுத்துக்கணும். பொதுவுலேயே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்படி அப்படியும் குழப்பம் உள்ளவர். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு. புதன்னா இப்படியும் அப்படியும் காரியமாற்றுறதுல புத்தியில் இது பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு இது இது ஒரு வகையான குழப்பம். அது எப்போதுமே அப்படி இருக்கும். பட் சந்திரன் அப்படி இருக்காது. இந்த குழப்பம் இருந்தாலும் ஒன்றுமே நடக்காமல் பெரிய சாதித்த மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், அப்படியே உற்சாகமாக இருப்பீங்க. அது மாதிரி ஒன்றுமே நடக்காமல் மிகவும் சோகமாக அப்படியே சோர்வாக இருக்கிற மாதிரி ஆகும். நீங்களே கேட்டுக்குவீங்க, என்னடா இன்றைக்கி இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தன்மை இருக்கிறதால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. குழப்பத்தில் தவறான பேச்சு, தவறான முடிவு, தனத்தை பேரை கெடுத்துக்கிற மாதிரி செஞ்சிடக்கூடாது. ஏன்னா பேரை கெடுத்துக்கிற மாதிரி தனத்தை கெடுக்கிற மாதிரினாக்கா கெடுக்கிறதுனாலே இது செ செலவுகள் தானே, வேஸ்ட்டு தானே. அந்த மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் வருகிறார்.
அப்போ ஏதாவது அதே இதை செய்வோன்னு தோணும். ஆனால் புதன் வந்து அவ்வளோ வலிமையாக இருக்க மாட்டார். சூரியன்ட்டு அஸ்தங்கதமாயிருப்பார். ஒரு ஃபியூ டேஸ்லேயே ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வக்ரம் ஆவார். அந்த வக்ரகதியிலேயே பயணிக்க ஆவார். வ வக்ரத்தில் பயணிக்கிறப்பெல்லாம் வம்பு, உங்கள் முயற்சியில் தடுமாற்றம் குழப்பம் வந்துடும். நீங்கள் நினச்சி செய்யறதுக்கு மாறாக நடக்கும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குமாங்கிறது டவுட்டு. ஏன்னா வக்ரகதியில் பயணிக்கிறவர் வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே மீண்டும் அந்த நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். ஆனால் நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்குங்கிறதால உங்களுக்கு அவன் மூணு பன்னெண்டு குடையவனாக வர்றதால ஏதாவது ஆ ஊன்லாம் பண்ணி அப்போதைக்கு செய்வீங்க. அந்த பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கவனமாக இருங்க. ஒரு பத்து நாள் உங்களை அறியாமல் நீங்கள் இந்த மாதம் அந்த கடைசியில் அந்த பத்து நாள் ஓவராக ஏதாவது பண்ணி வெட்டி விரயம், வீண் செலவுகள், எதிர்பாராத சி தவிர்க்க முடியாத சிக்கலில் மாட்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்ததிபதி ஒன்பதில் இருக்கிறது நல்லது. அதுவும் உச்ச வீட்டை நோக்கி போகிறார். கொஞ்சம் ஒன்பதில் இருக்கிறது நல்லதுன்னாலும் ஏதோ மரியாதை காப்பாற்றப்படும். யாராவது புகழ்ந்துட்டா அன்பு பாசத்தில் நீங்கள் அப்படியே இறங்கிருவீங்களே. ஏன்னா நீங்கள் அன்பு பாசக்கார ஆள், பெரிய மனுஷனே அப்படி சொல்லிட்டா அப்படி இப்படின்ட்டு அப்படி பெருமை புகழ் அவற்றை போய் நம்ம எதுவும் சொல்ல முடியுமா? பரவாயில்லன்னு திடீர்னு செஞ்சிருவீங்க. கடனை வாங்கியாவது ஏதாவது செய்வீங்க. இந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஆறு ஒன்பது கூடைய அந்த குரு பகவானும் பத்தில் இருக்கிறப்ப கடனை கடனை வாங்கிட்டு செஞ்சுட்டு அப்புறம் பகை விரோதம் அடைக்க முடியாதபடி உங்களுக்கு பொதுவிலேயே நீங்கள் வீக் ஆகிடுவீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் இப்படி வக்கரகதியிலெல்லாம் பயணிக்கிறப்ப உச்ச வீட்டுக்கு போகிறப்ப நிம்மதி சந்தோஷம் போயிடும், பெரிய அளவு விரயம் வரும். அதனால தான் இந்த அறிவுறுத்தலை சொல்லியிருக்கேன். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக, அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. அப்போ தான் எதிர்பாராத வகை வகையில் வரக்கூடியதை நிதானமாக மனசு சமநிலையில் இருந்தால் தான் நீங்கள் ஈஸியாக அதை எதிர்நோக்க முடியும். இல்லாட்டி வீக்காக இருந்தீங்கன்னா இல்லை உற்சாகமாக இருந்தீங்கன்னா ஏதாவது இப்போ ஒன்னடக்கம் ஒன்று பண்ணி சிக்கலில் மாட்டிக்குவீங்க. பொதுவில் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்கன்ட்டு. ஏன்னா இந்த இந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி தான் வெரி ஃபாஸ்ட்டாக பயணிக்கக்கூடிய கோள். ஒரு ராசியை ரெண்டே கால் நாள்லேயே கிடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் அது கிராஸ் ஆகிட்டெல்லாம் இருக்கும். ஒரு ஒரு நிதானம் இல்லாத மாதிரிலாம் இருக்கும் உங்களுக்கு. அதனால் கவனமாக இருங்க. அப்போ தான் எதிர்பாராத தவிர்க்க முடியாத செலவுகளை அழகாக மீட் அவுட் பண்ணி தேவையா தேவையானதப்படி சரி பண்ணிக்க முடியும்.
இல்லாட்டி மாட்டிக்குவீங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உச்ச வீட்டுக்கு போகிறார். அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். உங்களுக்கு பேராசையோடு செயல்பட செயல்பட வைப்பார். சொந்த பந்தங்களும் அப்படி தூண்டி விடுவாங்க. நம்மளுக்கு திறமை இருக்குது, வித்தை இருக்குது, முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஓவராக பேராசையோடு செயல்பட்டு பெருநஷ்டம் சிக்கலை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருங்க. அவன் நாலு பதினொன்று கூடையவனாக வரான். நீங்கள் சமநிலையில் இருந்துட்டு வேலை செய்கிறப்ப ஒவ்வொரு உற்சாகமும் ஒவ்வொரு வீக்காக இருந்தால் தான் பிரச்சனைன்ட்டனே. அப்போ தான் நிலை தடுமாற வைக்கும். எதிர்பாராத வகையில் நடக்கிறது, தவிர்க்க முடியாததெல்லாம் நடக்கிறப்ப பதட்டம் வரும். சமநிலையில் இருக்கிறப்ப சிக்கல் வராது. அப்போ பெரிய பெருசாக பதினோராம் இடங்கிறதால பேராசையோடு செய்கிறது, இல்லை ரொம்ப நம்மளுக்கு வித்த திறமை இருக்குது பார்த்துக்கலான்னு செய்கிறது, இந்த வேலையெல்லாம் கூடாது. கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லாட்டி செலவு மீட் அவுட் பண்ண முடியாதபடி பேரை கெடுத்துக்கிற மாதிரி, குடும்பத்தில் பிரச்சனை வர்ற மாதிரி இப்படிலாம் ஒரு சூழல் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சூரியனும் பார்த்திங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே இந்த மீனத்தில் இரு இரு இருக்கிறவர் பதினாலு நாலு அன்று உச்ச வீட்டுக்கு வந்துடுறார். இரண்டாம் இடத்ததிபதி பத்தில் உச்சமாகிறப்ப பக்காவாக இருக்கும், காரிய வெற்றிலாம் இருக்கும், ஒரு பெரிய புகழ் கிடைக்கும். நீங்கள் அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். ஆனால் எதிர்பாராத அல்லது தவிர்க்க முடியாத செலவுகள் வரும்னு அறிவுறுத்தல் கொடுக்கறத கொடுத்துருக்கிறத நீங்கள் மனசில் வச்சிட்டிங்கன்னா தப்பிச்சிக்கலாம். பெரிய அளவுக்கு மரியாதை குறைவோ இல்லை பதவியில் பிரச்சனையோ வராதபடி தப்பிச்சிக்கலாம். ஏன்னா அந்த சூரியன் மேஷத்தில் வந்து உச்சமாகிறப்ப பெரிய மனிதர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு பார்த்துக்கலாம் சமாளிக்கலான்னு அவங்க சொல்லிடுவாங்க. கடைசியாக கஷ்டப்பட போகிறது நீங்களாக இருக்கும், சமாளிக்க முடியாதபடி இருக்கும். அதை கவனம் வச்சுக்கோங்க. அதுக்கு சமநிலையில் இருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு டென் மினிட்ஸ் உங்களை நீங்கள் மறந்துடணும். எதுவும் ப பர்ஃபார்ம் பண்ணாமல் அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிறது, இல்லாட்டி உடைய உடம்பு மூச்சை கவனிக்கிறது, இப்படி பண்ணி ஒரு சமநிலைக்கு வர்றதுக்கு அப்போ தான் நீங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா மற்ற ஆன்ம சாதனைகள்லாம் செய்கிறவன் இருப்பான், அவன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் எதிர்பாராத தவிர்க்க முடியாத செலவுகள் வந்தாலும் அப்படி ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அதை ஈஸியாக முறியடிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.